ரைட். வணக்கம், என் பேர் முத்துகிருஷ்ணன். சரியா, நாங்கள் வந்து மரங்களின் நண்பர்கள் சுற்றுச்சூழல் இயக்கம்னு ஒரு இயக்கம் நடத்துகிறோம். அதில் வந்து இந்த சுற்றுச்சூழல் சார்ந்த விழிப்புணர்வு இந்த பணிகளை தொடர்ந்து கடந்த ஒரு 5-6 ஆண்டுகளாக இந்த பணிகள் செஞ்சுட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து இந்த இன்டர்ன்ஷிப் கோர்ஸ், சரிங்களா, இந்த உள்ளுறை பயிற்சிங்கிறது என்னன்னா உங்களுக்கு வாழ்வியல் சார்ந்த விஷயங்கள், முக்கியமாக நீங்கள் வேளாண் அறிவியல் படிச்சிருக்க மாணவர்களுக்காக உங்களுக்கு சில சிந்தனை, நமக்கு வந்து ஏன் ஒரு விஷயத்தை செய்யணும், விவசாயம் சம்பந்தமான பணிகளை ஏன் தொடர்ந்து பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக பண்ணுறோம். ஒரு ஐயா நம்மாழ்வாரோட கோட்பாடை வச்சு தான் நாங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். சரியா, ஒரு இயற்கை வேளாண் அறிஞர் நம்மாழ்வார் அவர் வந்து, இவர் வந்து இயற்கை விவசாயத்தை தமிழ்நாடு முழுக்க முன்னெடுத்ததுல ஒரு மிகப்பெரிய மனிதர், மிகப்பெரிய ஆளுமை. சரிங்களா, நமக்கு தெரிஞ்சிருக்க அண்ணா பெரியார் போல ஒரு மிகப்பெரிய விவசாயத்துறையில இருக்கிற ஒரு மிகப்பெரிய நபர். ஐயா மறைஞ்சிட்டாங்க. அவரோட நினைவா இந்த ஆர்கானிக் ஃபார்ம் குமிழியம் கிராமத்துல அரியலூர் மாவட்டத்துல இந்த தத்தனூர் பொட்டக்கொல்லை சாலையில வந்து இந்த இடத்துல வந்து ஒரு ஆர்கானிக் ஃபார்ம், இந்த மண்ணுல நாம எந்த செயற்கை பூச்சிக்கொல்லிகளும் பயன்படுத்தாமல் ஒரு இயற்கையான விவசாயத்தை செய்ய வேண்டும் என்பதற்காக இப்ப கடந்த 4 ஆண்டுகளாக தொடர்ந்து இதுல வந்து பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதை பள்ளி மாணவர்களுக்கு கொடுக்கணுங்கிற ஒரே விஷயத்தை ரொம்ப தீவிரமா இதுல செயல்பட்டு இருக்கோம். சரியா, ரொம்ப மிகப்பெரிய ஒரு மாமேதை அப்படின்னு தான் நம்ம அவரை சொல்லணும். ஏனென்றால் நம்ம வந்து ஒரு எம்டியா எதுவுமே விளையாம ஒரு கட்டாந்தர மாதிரி ஒரு எதுவுமே பயன்படுத்தப்படாம ஒரு தரிசு நிலத்தை கொடுத்தா கூட அதை பயிர் விளையிற ஒரு விளைச்சல், ஃபெர்டைல் லேண்ட் அப்படின்னு சொல்லுவோம். அந்த லேண்ட்ல எதை போட்டாலும் விளையிற அளவுக்கு ஒரு செஞ்சு காட்டார். பிராக்டிக்கலா கரூர்ல வானகம் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து இவர் செஞ்சு காட்டி ஒரு மிகப்பெரிய அமைப்பை ஏற்படுத்தினார். இவரை ஃபாலோ பண்ணி தான் ஒவ்வொரு விஷயமும் இதுக்கு முன்னாடி நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தினதுதான். நம்மளோட தாத்தா பாட்டி காலங்கள்ல, அவங்களோட தாத்தா பாட்டி காலங்கள்ல எந்த மருந்து கம்பெனிகளும் இங்க இல்ல, எந்த மருந்து கம்பெனிகளும் இல்ல, எந்த பூச்சிக்கொல்லிகளும் இல்ல. நம்மளோட சமூகத்துல எல்லாமே பூச்சியை விரட்டுறதுதான். ஒரு பூச்சியை ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு விரட்டுவாங்க, அவ்வளவுதான். பூச்சியை கொல்ற சமூகமே நம்ம சமூகம் இல்ல. இப்ப பெஸ்டிசைட்ஸ் சொல்றோம், பெஸ்டிசைடு பூச்சிக்கொல்லியை தான் நம்ம நிறைய பயன்படுத்திருக்கோம். இந்த பூச்சிக்கொல்லிலாம் எங்க போகுது? இப்ப நம்ம ஒரு தக்காளிக்கு மருந்தடிக்கிறோம், வெங்காயத்துக்கு மருந்தடிக்கிறோம், முந்திரி எல்லா பயிர்களுக்கும் நம்ம மருந்தடிச்சே இருக்கோம்ல. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அந்த மருந்து எங்க போகுது? பூமியில போகுது, தண்ணீர்ல கரையுது, அதுக்கப்புறம் அந்த செடிகளுக்கு போகுது, அதன் மூலியமா வேர்களுக்கு போகுது, அந்த வேர்கள் மூலியமா செடி மூலியமா மறுபடியும் கிளைகளுக்கு வந்து பூக்கள்ல வந்து காய்கள்ல வந்து கனிகள்ல வந்து நாம சாப்பிடக்கூடிய ஒன்று இன்று எல்லாமே விஷமாக மாறிவிட்டது. அப்ப ஒரு ஒரு அழகா ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை நாம எப்படி உற்பத்தி செய்ய முடியுங்கிறத எல்லாரும் கடைசி விவசாயின்னு ஒரு படம் பாருங்க, பார்க்கலன்னா கூட இதுக்கப்புறம் பாருங்க, ரொம்ப அற்புதமான படம். சரியா, நாமெல்லாம் இப்ப கடைசி விவசாயியோட ஸ்டேஜில் தான் இருக்கோம். நம்மளோட அப்பா அம்மாக்கெல்லாம் விவசாயங்களை விட்டுட்டு நம்ம வெவ்வேறு பணிகள்ல தொடர்ந்து இப்ப பயணிக்க ஆரம்பிச்சாங்க, வெவ்வேறு தொழில்கள் நாடி போறாங்க. விவசாயம் இன்றைக்கு விவசாயிகள் வந்து தற்கொலை பண்ணிக்கூடிய மிகப்பெரிய ஒரு மோசமான ஒரு சூழல்ல போயிட்டு இருக்கு. சரிங்களா, அவங்களே வந்து காய்கறிகளை விதைகளை உற்பத்தி பண்ணுவாங்க, அவங்களே நோய்களை உற்பத்தி பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் அவங்களே மருந்து கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் அதை சாப்பிட்டு நமக்கு நோய் வரும், அதுக்கு டாக்டர்கிட்ட போய் ஒரு மருந்து சாப்பிடுவோம். இது எல்லாம் இதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு மாய வலை தெரியுதா உங்களுக்கு? இதுக்கு பின்னாடி அவர்களே காய்கறி உற்பத்தி பண்ணி நோய்களையும் உற்பத்தி பண்ணி கொடுப்பாங்க. அப்ப இதெல்லாம் சாராமல் எப்படி வாழ வேண்டும்? நாட்டு விதைகளை பயன்படுத்த வேண்டும், மண்ணின் விதைகளை பயன்படுத்த வேண்டும். நம்ம ஊர்ல நாட்டு சுரக்கா இருக்கும், நாட்டு புடலங்காய் இருக்கும், எல்லாமே வந்து நம்ம மண் சார்ந்த விவசாயத்தை நம்ம ஏற்கனவே நம்ம பண்ணிட்டு இருப்போம். இப்போ வந்து என்ன செய்யணும்னா வந்து பூச்சிக்கொல்லியை நம்பி இருக்க, ரசாயனங்களை நம்பி இருக்கிற ஒரு வாழ்க்கை.
யாரு யூடியூப் சேனல் சொல்லிடுறான்.
என்ன பண்ணணும், கடைக்கு போனா நேரா ஒரு பாட்டில்ல மருந்து கொடுத்துருவான். இந்த சார் இந்த இந்த பூச்சி இருக்கு சார், இந்த புழு இருக்கு சார், இந்த மாதிரியான குளவி இருக்குது சார், என்ன பண்ணணும், இந்தா அப்படின்னு ஒன்று கொடுத்துருவான். இதெல்லாம் நாம வந்து கேட்கணும். நம்ம அப்பா அம்மா பயன்படுத்திருப்பாங்க, ஈவன் எங்க லேண்ட்லேயே நாங்கள் பயன்படுத்திருக்கோம். இது ஒரு சின்ன ஒரு சின்ன ஒரு கேள்வி நம்ம மனசுக்குள்ளே கேட்டுக்கணும். நம்ம செய்யறதெல்லாம் சரிதானா, இதெல்லாம் உண்மைதானா, இது வந்து ஏன் இந்த ரசாயனங்களை பயன்படுத்துறோம், ஏன் நம்மளால அந்த பூச்சிக்கொல்லியில பயன்படுத்த நம்ம தயாரிக்க முடியாதா? உங்களுக்கு அடுத்த செஷன் நிறைய இருக்குது. என்ன இருக்குன்னா, பூச்சி விரட்டிகளை எப்படி தயார் பண்றது, பத்திலை கசாயம், சரியா, இந்த மாதிரி நிறைய இருக்கு. 10 இலைகளை தான் சரியா, பால் வரக்கூடிய இலைகள், இருக்க இலை, இந்த மாதிரி இலைகள்லாம் இருக்கு இல்லையா, புன்னை மரம், இந்த மாதிரி புங்க மரம், அந்த இலைகள்லாம் நமக்கு கொண்டு வந்து அதை ஒன்றா காய்ச்சி அக்னி வஸ்திரம் எப்படி தயார் பண்றது, இந்த எல்லா முறைகளுமே உங்களுக்கு வந்து சொல்லி தரதுக்கான ஆர்பிஎஸ் அப்படின்னா ரிசோர்ஸ் பர்சன் சொல்லக்கூடிய அறிவார்ந்த ஆளுமைகள், விவசாயம் செய்யக்கூடிய ஆர்கானிக் விவசாயம், இயற்கை விவசாயம் செய்யக்கூடிய நபர்கள் வந்து தொடர்ந்து நம்மளோட அடுத்தடுத்த நாட்கள்ல உங்களுக்கு வந்து பயிற்சி தரத்துக்கு இருக்காங்க. இதை நாமளே உற்பத்தி பண்ணலாம். இப்போ நம்ம மாட்டோட கோமியம் இருக்கு, நாட்டு மாட்டோட கோமியம் யூரின் இருக்கு, காலையில பிடிச்சி வைக்கலாம், அதை 2 நாள் வச்சிருக்கலாம், அதுல இருந்து நமக்கு சில விஷயங்கள் செய்யலாம். ஒரு கோரை புல் இருக்கு, அதுக்கு எப்படி நம்ம வந்து கோரை புல் எப்படி நம்ம தடை பண்ணலாம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு நம்ம அதெல்லாம் சொல்லிக் கொடுப்பாங்க உங்களுக்கு, எப்படி லைவாகவே செஞ்சுருவாங்க. நம்ம போட்டு மிக்சியில் அடிச்சு அதை வந்து மாட்டு யூரின்ல ஊற வச்சு 2 நாள் கழிச்சு நமக்கு வந்து இந்த கோரை பொருட்கள் அங்கே இருக்கிற இடத்துல நம்ம ஸ்ப்ரே பண்ணோம்னா அந்த புல்லு அழிஞ்சு போகும். இன்னைக்கு விவசாயிகளை மிரட்டக்கூடிய மிகப்பெரிய விஷயமே கலை தான். இன்னைக்கு கூலி ஆட்கள் தட்டுப்பாடுங்கிறது இன்னும் கட்டுக்கடங்காம போயிட்டு இருக்கு. யாரும் வேலை செய்யறதுக்கு விருப்பம் இல்லை, சோம்பேறிகள் ஆகிட்டு இருக்கோம். தொடர்ந்து இந்த மாதிரியான பணிகள் நம்மளை வந்து இன்னும் மூடர்களாகவும் முட்டாள்களாகவும் சோம்பேறிகளாகவும் ஆக்கி கொண்டிருக்கிற திட்டங்கள் வந்து கொண்டே இருக்கின்றன. அப்போ நாம என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த நாமளே களத்துல செயல் பண்ணணும், நமக்கான விஷயங்களை நாமளே உற்பத்தி பண்ண கத்துக்கணும். அதுக்கு தான் இந்த பண்ணையில இப்போ எங்களால் முடிந்த வரைக்கும் இந்த 10 நாட்கள் நீங்க வர பயிற்சியில ஒவ்வொரு நபர்களும் வந்து ஒவ்வொரு விஷயத்த நம்ம சொல்லிக் கொடுக்க போறாங்க. இப்போ உதாரணமா பாத்தீங்கன்னா, இது வந்து தேன் பெட்டி, சரிங்களா? தேன் பெட்டி நம்ம வந்து தோட்டக்கலை உள்ள மானியத்திலே கொடுக்குறாங்க, நம்ம பிரைவேட்டா வாங்கிக்கலாம். இது ஒரு மிகப்பெரிய சந்தை பொருளாதாரம் இந்த தேன் பெட்டிங்கிறது, சரிங்களா? இந்த தேன் பெட்டிங்கிறது நிறைய வந்து மகளிர்லாம் இதை எடுத்து பெரிய அளவுக்கு பண்றாங்க. ஒவ்வொரு தோட்டங்கள்லயும் நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு குறிப்பிட்ட இடத்துல ஒரு 20 அடி 30 அடி தூரத்துல இந்த மாதிரிலாம் நிறைய இடங்கள்ல வச்சு நிறைய ஒரு பொருளாதாரம் நாமளே தேனை உற்பத்தி பண்ணலாம், அதுக்கு நம்மளே மார்க்கெட்டிங் பண்ணலாம். அப்போ ஒரு சுய தொழிலை எப்படி உருவாக்குறது என்பதான். இப்போ பாத்தீங்களா, இது நம்ம இப்போ டெம்பரரியா வச்சிருக்கோம். இது மேல இருக்கிற ஒரு மூடி, இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆடைகள்லாம் தெரியும். இப்போ உங்களுக்கு ஷோ பண்ற மாதிரினா இப்போ இதுல வந்து தேனீக்கள்லாம் போயிடுச்சு, தெரியுதுங்களா? எப்படி தேனடை எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இது நம்மளோட தோட்டத்திலே நம்மளே உற்பத்தி பண்ணலாம். நம்ம வேலிகள்ல பார்த்திருப்போம், கொம்பு தேன் பார்த்திருப்போம், நிறைய பெரிய பெரிய இதெல்லாம் பார்த்திருப்போம், மலைகள்ல பெரிய பெரிய மாடிகள்லாம் எவ்வளவு அற்புதமா நம்ம வந்திருக்கு. மத்திய தேனீக்களை உற்பத்தி பண்றது. தேனீக்களுக்கான உணவு என்னன்னா, முதல்ல நமக்கு சக்கரை தண்ணிலாம் வைப்பாங்க, முதல்ல கரைச்சி சக்கரை தண்ணிலாம் வைப்பாங்க, அதுல இருந்து தேன் எடுத்து கொஞ்சம் இது பண்ணிக்கும். அப்புறம் பக்கத்துல நம்ம நிலத்தை சுற்றியான மஞ்சள் கலரான இந்த கவர்ச்சியா இருக்கக்கூடிய பூச்சியில் இருக்கக்கூடிய அந்த பூக்கள்லாம் நமக்கு விதைக்கும் போது அந்த தேனீக்களுக்கு அதான் உணவு.
அப்போ அது வந்து கலெக்ட் பண்ணோம். அதுக்கு பிறகு தேனீக்களை கொல்லாமல் புகையை பயன்படுத்தி இதில் நிறைய வீடியோஸ், யூடியூப்ல நிறைய வீடியோஸ் இருக்குது. இது ஒரு மிகப்பெரிய பொருளாதாரம். இந்த மாதிரி இது பண்ணலாம். இது வந்து என்னன்னா இந்த தேனை எடுக்கிறதுக்கான தேனை அடைய உள்ளே வச்சு இதுக்குள்ளே வச்சுக்குவோம். தேனடையை இதுக்குள்ளே வச்சு நம்ம இப்படி சுற்றுவோம். அங்கே பாருங்களா, இப்படி வச்சு இப்படி சுற்றும் போது என்ன ஆகும்னா, தெரியுதா,
என்ன பண்ணுவாங்க? அடை உள்ள விட்டுருக்கு, தேனை உள்ள வந்துருக்கு.
இப்படி நம்ம சுற்றும் போது என்ன ஆகும்னா அந்த இந்த இந்த தேனடையில் இருக்கிறது இல்லையா, இந்த ஸ்டிக்கர் இருக்கும். இந்த ஒரு ஒரு ஒவ்வொரு செட்டப் பிளேடு மாதிரி இருக்கும். அதை தூக்கி உள்ளே வச்சு நம்ம இப்படி கர கர கரன்னு சுற்றினோம்னா தேன்லாம் ஃபுல்லாக டெபாசிட் அப்படியே வடிஞ்சிடும். அவ்வளோதான். தூக்கி சக்கையை தூக்கி போட்டுற வேண்டியதான். அடியில் அப்புறம் அதுக்கப்புறம் அப்படியே கவுத்து நம்ம சாய்ச்சி நம்ம தேனை பயன்படுத்தலாம். இப்படி நம்ம தோட்டத்திலேயே தேனை உற்பத்தி பண்ண முடியுங்கிற அறிவே எனக்கு இல்லாமல் இருந்தது ரொம்ப நாளாக. அப்புறம் ஐயாவை போல நிறைய பயிற்சிகள்லாம் போனோம், நிறைய விவசாய சங்கம் அந்த கூட்டமைப்புகள் போகிறோம், நிறைய விதை திருவிழாக்கள்லாம் போகிறோம். அங்கே இந்த மாதிரி நாமளே தேனை உற்பத்தி பண்ணலாம்னு சொல்கிறோம். தேன் மாதிரி ஒரு மாமருந்து எதுவுமே இல்லை. எல்லா நோய்களுக்கும் தேனில் வந்து மருந்து இருக்கு.
வயிறு தொந்தரவு.
நிறைய விஷயங்கள் வெயிட் லாஸ்லேருந்து நமக்கு தேன் மாதிரி ஒரு இயற்கையான சர்க்கரை இதுதான். அப்போ இலுப்பை மரங்கள்லேருந்து சர்க்கரை எடுத்தாங்க. அந்த மாதிரி மரங்கள்லேருந்து இப்போ சாப்பிட்ற மாதிரி வெள்ளை சர்க்கரை சொசைட்டி கொடுக்குற வந்து இந்த வெள்ளை சர்க்கரை நம்ம கடையில் வாங்குற மாதிரி ஒயிட் சுகரு, அது மிகப்பெரிய ஆபத்து கொடுக்கக்கூடிய அது ஒரு கெமிக்கல்.
டக்குன்னு தாவி
முடிஞ்ச வரைக்கும் அந்த பால் போன்ற வெள்ளை பொருட்களை தவிர்ப்பதும் சரி, சர்க்கரையை தவிர்ப்பதும் ஒரு மிகப்பெரிய இதெல்லாம் ஐயாவோட கோட்பாடுகள் இதுதான் அவர் சொன்னார். நம்ம ஒரு தோட்டத்தில் நம்ம ஒரு கரும்பை வச்சு நம்ம அதுலேருந்து நமக்கு தேவையானதை உற்பத்தி பண்ணிக்கிறோம். முடிந்த வரைக்கும் மேக்ஸிமம் என்ன உற்பத்தி பண்ண முடியுமோ அதை நம்ம உற்பத்தி பண்ணிக்கிறோம். அந்த தேனில் இவ்வளோ விஷயம் இருக்குது. இப்போ நம்ம இங்கே அங்கங்கே தேனி பெட்டி வச்சிருக்கோம். அந்த பாருங்க, அந்த இடத்துல கூட தேனி பெட்டி நம்ம தொடக்கூடாது, டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஒரு சில பெட்டிகளில் மட்டும் இப்போ தேனீக்கள் நமக்கு இருக்குது. நீங்கள் அதை கண்கூடாவே அதை பார்க்கலாம். சரி, அப்போ இந்த மாதிரியான செட்டப்ஸை நம்ம வீட்லேயே நம்ம உருவாக்கி வைக்கலாம். தோட்டக்கலைத்துறையில் இந்த மாதிரிலாம் நமக்கு தராங்க, மானியத்தில் கொடுப்பாங்க. இந்த மாதிரி தேனி பெட்டியோட தேனியோட கொடுப்பாங்க, இலவசமாக கொடுப்பாங்க. அதை நம்ம வாங்கி முறையாக பயன்படுத்தி நம்ம ஒரு தடவை பயன்படுத்திட்டோம்னா அடுத்த தடவை நம்மளும் நம்ம தோட்டம் முழுக்க இந்த மாதிரி வச்சு பள்ளிகளில் கூட வச்சு நம்ம தூரமான பகுதிகளில் மனிதர்கள் நடமாட்டம் இருக்கிற பகுதியில் வைக்கலாம். ஆனால் அதுக்கு தொந்தரவு இல்லாமல் பகுதியால் அதுக்கு சேஃப்டியாக நம்ம பார்த்துக்கிட்டோம்னா நிறைய அது நமக்கு தேனை கொடுக்கும். இதே போல் இந்த இயற்கை சார்ந்த விவசாயங்களுக்கு நிறைய நமக்கு நம்மளை சுற்றி நிறைய விஷயங்கள் நிறைய பயிற்சி எடுத்துக்கலாம் நம்ம இன்னும் தொடர்ந்து அப்கமிங் டேஸில். சரிங்களா? வேறு சந்தேகம் என்ன இப்போ கேட்கலாம். ஒரு இன்ட்ராக்டிவ் செஷன் வச்சுப்போம். சின்ன சின்ன சந்தேகங்கள் கேட்டிங்கன்னா நம்ம அப்படியே கொஞ்சம் டிஸ்கஷன் ஆகும். தூக்கம் வருதாமா?
தேனி கடிக்காதான்.
தேனி கடிக்காது. சரியா? தேனி கடிக்கிறதுல ஒரு பெரிய சிக்கல் இருக்கு தெரியுமா? ஒரு தேனி ஒரு தடவை உங்களை கடிச்சதுன்னா அந்த தேனிக்கு போய் செத்து போகும், செத்துரும், அவ்வளோதான்.
தேனி செத்துப்போம், செத்துப்போம். அப்போ எனக்கு அதே
ஏன்னா அந்த கொடுக்குல தான் அதோட விஷம் இருக்கும். அது வந்து தன்னை உன்னைய போய் கடிக்குங்கிறது நோக்கம் இல்லை. தன்னை தற்பாதுகாப்புக்காக தற்காத்துக் கொள்வதற்காக பாம்போ பல்லியோ ஒரு மாடு இப்படி முட்டுது, அதே போலதான் தன்னை பாதுகாப்பதும் தன் கூட்டை பாதுகாப்பதற்கும் அடுத்த தலைமுறையை காப்பாற்றுவதற்காகவும் தன் உயிரை கொடுத்து ஒரு விஷத்தை உடம்புல செலுத்தி நம்ம அது கொட்டின பிறகு கூட அந்த கொடுக்கு இப்படி ஆடிக்கிட்டே இருக்கும். அது மூவ்மெண்ட் ஆகி இருக்கும். அது மூவ்மெண்ட் ஆகி இன்ஜெக்ட் பண்ணிட்டே இருக்கும் அந்த விஷத்தை. ரொம்ப மைன் விட்டு தான் அவனுக்கு சரியா ஒன்று.
தேனி ஆடு தேனி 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 வந்து கூட விட்டுரும்.
தேனி விஷம் கூட ஒரு மருந்து. நிறைய தேனீக்களை கடிக்க விட்டு கூட சில நோய்களை குணப்படுத்துவாங்க.
தேனி கடிக்காதான்.
அவ்வளவு மெடிசின் இருக்கு. அப்போ நம்ம வந்து இந்த உயிரியல் சார்ந்து பல்லுயிர் சார்ந்து ஒரு வாழ்வியலை நாம வந்து உருவாக்க வேண்டும்.
தேனி கடிச்சு கரண்ட் கடிச்சுன்னு நெஞ்சு ஆடு போராடும்.
கடிக்காது. அது நிறைய அந்த ஃபாக் வந்து புகை மாதிரி பார்த்துருப்பீங்க யூடியூப்லாம்.
அந்த புகை அடிக்கும் போது லைட்டாக அதை களைஞ்சி போகும். அப்படியே ஏடு ஏட நம்ம அப்படியே அந்த ஒரு விஷயத்தை அப்படியே நம்ம அழகாக வெளில எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு நம்ம அந்த மாதிரி தேனீக்களை பயன்படுத்தலாம். வேற ஏதாவது கேள்வி கேட்கலாம். நிறைய இன்னும் நம்ம லேண்டு முழுக்க நிறைய உங்களை வந்து ஃபீல்ட் ட்ரிப் கொண்டு போகிறோம்.
சார் திரும்பி தேன் வந்து கூடு கட்டாது
நான் சொல்லுங்க,
எடுத்துறீங்களா சார்? திரும்பி தேன் வந்து கூடு கட்டுமா?
திரும்ப தேனி வந்து கூட கொட்டுறோம். மறுபடியும் அந்த அந்த ஸ்டிக் இருக்கு பத்தியா, அந்த ஃப்ரேம் ஃப்ரேமாக இருக்கும், எடுத்து காட்டுறேன். இப்போ தனித்தனியாக இருக்கு, எல்லாமே இருக்கு. சரி, வேற பாக்ஸில் இருக்கு. அதில் நம்ம ஃப்ரேம் அதே போல் செட் பண்ணிடணும். கேப் கேப்பாக செட் பண்ணிடணும். செட் பண்ணிட்டோம்னா மறுபடியும் அதே மூடி வச்சிடணும். தொந்தரவு பண்ணாமல் இருக்கணும். ரொம்ப அடிக்கடி டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஆனால் டெய்லியுமே நம்ம பக்கத்தில் நிற்கலாம், அதை தொடலாம். ரொம்ப அதை போய் ஆசிலேஷன் பண்ணுறது, அதிகமான சத்தம், அதிகமான வெப்பம், இந்த மாதிரி இல்லாமல் ஒரு அமைதியான இடத்துல, இந்த மாதிரி மனிதன் நடமாடுற இடத்துல ஒரு ஓரமான பகுதியில், சாலை ஓரங்கள் இல்லை, இந்த மாதிரி லேண்டோட உள்பக்கத்தில் அங்கேயும் நம்ம வச்சுட்டோம்னா தானாகவே வந்து வந்து வாழ ஆரம்பிச்சிடும். நமக்கு தேன் கொடுக்க ஆரம்பிச்சிடும். 2 in 1. ஒரு உயிரை வாழ வைக்கிறோம், அந்த உயிர்லேருந்து மாட்டை வளர்த்து பால் கறந்துக்கிற மாதிரி தான். சரியா? அப்போ அதையும் வாழ வைக்கிறோம். இப்போ உலகத்தில் மகரந்த சேர்க்கை நடக்கல இல்லை, தேனீக்கள் இல்லைன்னா உலகத்தில் தேனீக்கள் அழிச்சிட்டுன்னா அந்த உலகமே 4 வருஷத்துல அழிஞ்சு போகும்.
ஆ ஆமாம் சார்.
உணவு உற்பத்தி கிடையாது, எந்த உணவுகளுமே கிடையாது, மாடுகளுக்கும் மனிதர்களுக்கும் யாருக்குமே இல்லை. அப்போ தேனீக்களும் வண்டுகளும் பூச்சிகளும் பட்டாம்பூச்சிகளும் மிகப்பெரிய மகரந்த சேர்க்கையை பண்ணுது. ஒரு பூல இன்னொரு பூல உட்காந்து போகும்போது மகரந்த சேர்க்கை கிடைக்குது. அதனால தான் ஒரு காய் காய்க்குது, இல்லைன்னா முடிஞ்சுதுங்க. அப்போ இந்த உயிர்களெல்லாம் பாதுகாக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். அதனால மருந்து அடிக்கக்கூடாது. சரி, என்ன சார் மருந்து அடிக்க என்ன சார் பிரச்சனை ஏற்படுது அப்படின்னா, நம்ம மருந்து அடிக்கிறோம்ல, இந்த மருந்து என்ன செய்யுது, அந்த பூவுல போய் படுது. இது போய் இந்த தேன் சாப்பிடும் போது அது என்ன ஆகும்னா, அதோட மூளையில நியூரோடாக்சின் அந்த விஷம் ஒன்று உற்பத்தி ஆகி அதோட நினைவாற்றலை இழந்துடும். அப்ப அந்த தேனி என்ன பண்ணும்னா, தன்னோட கூடு போய் தேன் எடுக்க பலாயிரம் கிலோமீட்டர் தூரமா ரொம்ப தூரம் போயிட்டு வரும். வரும்போது தன்னோட கூடு எங்க இருக்குன்னு தேடி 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 அலைஞ்சி யாமக மறதி, அம்னீஷியான்னு சொல்லுவோம் மனிதர்களுக்கு வந்து யாமக மறதி. அதே போல அதுக்கு யாமக மறதி வந்து அலைஞ்சி அலைஞ்சி பறந்து பறந்து ஒரு தேனி இறந்து போகிறது மனிதனின் முறையற்ற இந்த மாதிரி செயலால. அதனாலதான் ரசாயனம் அடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்றோம். அப்ப ரசாயனம் பயன்படுத்தக்கூடாததுக்கு காரணம் இதுதான். இப்போ பூச்சிக்கொல்லியில பயன்படுத்தினா என்ன ஆகுது, இந்த மாதிரி பட்டர்ஃபிளைஸும் தட்டான் பூச்சிகளும் இந்த மாதிரி சின்ன சின்ன நன்மை செய்யக்கூடிய இதெல்லாம் செத்து போச்சுன்னா மனிதர்களும் வாழ முடியாது இந்த பூமியில. அப்ப அந்த உயிர்களுக்கெல்லாம் கேடு விளைவிக்காத ஒரு இயற்கை விவசாயத்தை இந்த மண்ணில் செய்ய வேண்டும். அப்ப இந்த மண் சார்ந்த இயற்கை விவசாயத்தை நம்ம செய்யணுங்கிறதுக்காக தான் இவ்வளவு பயிற்சிகள். அடுத்த கேள்வி
தம்பி எதுக்கு?
சொல்லுங்க. இது ஒரு ஸ்டாண்டு, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல.
சரி.